ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. ஒரு விதை நம்ம போடுறோம் அப்படின்னு வைங்களேன், அந்த விதை வந்து முளைச்சி வரைக்கும் அஞ்சுலேருந்து ஒரு பத்து நாள் அப்படிங்கிறது வந்து ஆகும் அதிகபட்சம். ஸோ அதுலேருந்து ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் நம்ம வந்து ரெஸ்ட் கொடுத்துட்டு ஒரு பத்து பதினஞ்சாவது நாள்லேருந்து ஒரு இருபது நாள் அப்படிங்கிறதுக்குள்ளே நம்ம அந்த செடியை வந்து மாற்றி வச்சுருவோம். நீங்கள் டேரெக்டாக விதைகள் போடுறீங்க அப்படின்னா அப்படியே போட்டுக்கலாம். இல்லை நீங்கள் மாற்றி வச்சுட்டீங்க அப்படின்னா அதிலிருந்து ஒரு பத்து பதினஞ்சு நாள் அந்த பூ பூக்கிற பருவம் வரைக்கும் அதை எப்படி பார்க்கணும், எப்படி கவனிக்கணும் அப்படிங்கிறத இன்றைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம்.
தோட்டத்துக்கு தேவையான க்ரோ பேக்ஸ் விதைகள், பூச்செடி விதைகள், காய்கறி விதைகள், பயோ பயோ உரங்கள், அதுக்கப்புறமா ட்ரைன் செல் மேட்டு, மண் கலவை முதற்கொண்டு எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. எல்லாமே ரெடி ஸ்டாக்காகவும் இருக்குங்க. ஸோ வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போ கொரியர் அண்ட் பார்சல் சர்வீஸ் மூலிமா அனுப்பிட்டுருக்கோம். கோயம்புத்தூரில் இருக்கீங்க அப்படின்னா டெலிவரியும் அவைலபிளாக இருக்குது.
காய்கறி செடிகளாக இருக்கட்டும், இல்லைன்னா கொடி வகைகளாக இருக்கட்டும், நம்ம ஒரு இருபதாவது நாளில் மாற்றி வைக்கிறோம் அப்படின்னு வைங்களேன், அதிலிருந்து ஒரு பதினஞ்சுலேருந்து ஒரு இருபது நாள் இருக்கு இல்லையா, அந்த டைம் வந்துட்டு அந்த செடி வந்து இலைகள் வழி இலைகள் வளர்கிறதுக்கு, அது வந்து உயரம் வர்றதுக்கு அதுக்கான டைம் அப்படிங்கிறத எடுத்துக்கும். ஸோ ஒரு முப்பத்தஞ்சு நாளுக்கு அப்புறமா ஒவ்வொரு செடிகள் வந்து பூக்கள் வைக்கும். இந்த கத்திரி, தக்காளி, வெண்டைக்காய் இதெல்லாமே பார்த்துட்டிங்கன்னா இந்த டைமில் ஒரு முப்பத்தஞ்சு நாளில் வந்து நமக்கு வந்து பூக்கள் வைக்கும். ஸோ இதுவே வந்துட்டு கொடி வகைகளாக இருக்குது அப்படிங்கும்போது ஒரு நாற்பதுலேருந்து ஒரு நாற்பத்தஞ்சு நாள் ஆகும் அந்த செடிக்கு தகுந்த மாதிரி. ஸோ அதுக்குள்ளே அந்த செடியோட அந்த பிளான்ட் அந்த டெவலப்மெண்ட் இருக்கு இல்லையா, ஸோ அது நல்லா வளர்ந்துருச்சு அப்படிங்கும்போது பிரச்சனை இல்லை. நமக்கு அடுத்த ஸ்டேஜ் பார்த்திங்கன்னா பூக்கள் வைக்க ஆரம்பிச்சிடும். இன்கேஸ் நார்மலாக இருக்கக்கூடிய வளர்ச்சியை காட்டிலும் ரொம்ப அதிகமாக இலையெல்லாம் வந்து நல்லா ஒரு கை விரலை விட பெருசு பெருசாக, நம்ம கை சைஸை விட நல்லா பெருசு பெருசாக பட்டை பட்டையாக வருது, இன்னும் பூக்கள் ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு நாள் ஆயிடுச்சு இன்னுமே பூக்கள் வைக்கலை அப்படின்னும் பட்சத்தில் அந்த கீழே இருக்கக்கூடிய இலைகளை வந்து நம்ம கட் பண்ணி விடணும். ஸோ அந்த கிளை கிளைகள் வந்து எப்படி கட் பண்ணணும் அப்படின்னா, நம்ம வேர் வச்சிருப்போம் இல்லையா, அந்த மண் இருக்கும் இல்லையா, அந்த மண்ணுலேருந்து ஒரு ரெண்டு மூணு இன்ச்சுக்குள்ளே வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு இலைகள் இருக்கும். ஒரு மூணு நாலு இலைகளாவது இருக்கும். ஸோ அந்த இருக்கக்கூடிய இலைகள் இருக்கு இல்லையா, அந்த ரெண்டு இலை மூணு இலை இது எல்லாத்தையுமே நம்ம வந்து கட் பண்ணும்போது ஸோ அதுக்கு தேவைப்ப யூஸ் பண்ணி இருக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாமே வந்துட்டு அடுத்து பூக்கள் வைக்கிறதுக்காக அந்த சத்துக்கள் எல்லாமே போகும். இதே மாதிரி கொடி வகைகள்லையுமே பார்த்துட்டிங்கன்னா கொடி வகைகள் வந்துட்டு அந்த சன்னமாக போகக்கூடிய கொடியும் இருக்குது, அதே மாதிரி நல்லா படர்ந்து வரக்கூடிய கொடிகளும் இருக்குது. இப்போ வந்து இந்த சன்னமாக போகக்கூடிய கொடிகள் அப்படின்னு பார்த்துட்டோம்னா இந்த வெள்ளரி, பாவக்காய், தர்பூசணி தர்பூசணி அப்புறம் சொரக்காய், பூசணிக்காய் எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் ப பந்தல் போட்டு விடுறீங்க, அந்த தென்னங்கீற்றுல பந்தல் போடுறீங்க அப்படிங்கும்போது அது ஆட்டோமேட்டிக்காக படர்ந்து வளர்ந்துரும். இப்போ வந்து நம்ம மாடி தோட்டத்தில் வச்சு வளர்க்குறோம் அப்படிங்கும்போது அது வந்து அந்த அளவுக்கு பெருசாக படர்ந்து வளராது. அப்படி படர்ந்து வளரல அப்படின்னா நமக்கு வந்து இந்த கொடி வந்துட்டு ரொம்ப சன்னமாக போகும், நமக்கு வந்து பிஞ்சுகள் வந்து ரொம்ப கம்மியாக தான் விழுகும். இதுவே இந்த அவரைக்கொடியிலலாம் பார்த்துட்டிங்கன்னா இந்த இலைகளுக்கு இடுக்கில் வந்துட்டு பூக்களும் இருக்கும், பக்கத்துலேயே வந்துட்டு ஒரு பிரான்ச்சோட தான் அந்த இடுக்குகளில் வந்து வளர்ந்துட்டுருக்கும். ஸோ அவரைக்கொடியில் இந்த பிரச்சனை வந்து இருக்காது. ஆனால் இந்த அவரைக்கொடி, சுரக்காய், பீர்க்கன், புடலை இதெல்லாமே பார்த்துட்டிங்கன்னா நல்லா படர்ந்து வளர்ந்தால் மட்டும்தான் நாம் எதிர்பார்க்கக்கூடிய ஈல்டு அப்படிங்கிறது நம்மளால் எடுக்க முடியும். இன்கேஸ் இதை வந்து நல்லா வளர விடலை, நம்ம படர விடலை அப்படிங்கும்போது நமக்கான ஈல்டு வளரும், ஒரு காய் ரெண்டு காய் அப்படி வரும். பெருசாக வந்துட்டு நமக்கு ஈல்டு வராது. நிறைய பேர் நம்ம சொல்கிறது கேட்டிருப்போம். ஸோ அது செடி வளர்ந்துச்சு, ஆனால் வெறும் ஒரு காய் ரெண்டு காய் தான் வச்சுது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா செடி வந்துட்டு செடியாக இருக்கட்டும் இல்லைனா கொடியாக இருக்கட்டும் நல்லா பிரான்ச்சஸ் வச்சு படர்ந்தால் மட்டும்தான் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய ஈல்டு அப்படிங்கிறத நம்மளால் எடுக்க முடியும். இன்கேஸ் அது வந்து அது பெருசாக படரவே இல்லை அப்படிங்கும்போது அது அது புதுசாக பிரான்ச் வைக்கிறக்கோ இல்லை பூக்கள் வைக்கிறக்கோ பிஞ்சுகள் வைக்கிறக்கோ வாய்ப்பே இல்லாத போது நமக்கு காய் வந்து ஈல்டு அப்படிங்கிறது வந்து கிடைக்காது. இதுக்கு தான் வந்துட்டு நம்ம இந்த two G cutting three G cutting சொல்லுவோம் இல்லையா, அந்த கட்டிங் நார்மலாக இந்த two G cutting three G கட்டிங்லாம் பார்த்துட்டிங்கன்னா இந்த கொடி வகைகளில் சொல்லுவாங்க. சுரக்காய், பீர்க்கன், புடலை, அப்புறம் அரசாணிக்காய், பூசணிக்காய், இந்த மாதிரியான கொடி வகைகளில் வந்து இந்த கட்டிங் வந்து கம்பல்சரியாக ரெகுலராக இந்த மாடித்தோட்டம் வச்சுருக்கவங்களுக்கு இதெல்லாமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். ஆனால் புதுசாக நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படிங்கும்போது நமக்கு என்ன பிரச்சனை என்ன என்ன ஆகுதுன்னே நமக்கு தெரியாத போது நமக்கு வந்து ஈல்டு அப்படிங்கிறது எடுக்க முடியாது. நம்ம வந்து பெருசாக உரத்துக்கு செலவு பண்ணியிருப்போம். அந்த பாட்டிங் மிக்ஸாக இருக்கட்டும் இல்லைன்னா அந்த பேக்காக இருக்கட்டும் ஃபுல்லாக செலவு பண்ணி வச்சதுக்கப்புறமா அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ண தெரில அப்படின்னா நம்ம போட்ட இன்புட்டுக்கான ஈல்டு அப்படிங்கிறது நம்மளால் எடுக்க முடியாது. ஸோ அதனால் இந்த மாதிரியான கொடி வகைகளாக இருக்குது அப்படிங்கும்போது கண்டிப்பாக அந்த மேலேருந்து கட் பண்ணி விடலாம். இந்த வெள்ளரி வந்துட்டு ரொம்ப அந்த சன்னமாக போகக்கூடிய கொடி இல்லையா, மேலே கட் கட் பண்ணோம் அப்படின்னா ஃபுல்லாமே காஞ்சு போயிடும். அப்படிங்கிறனால இந்த இலைகளை மட்டும் நம்ம கட் பண்ணுறோம். பொதுவாகவே இந்த வெள்ளரியில் இந்த இடுக்கில் தான் வந்து பூக்களும் பிஞ்சுகளும் வைக்கும். பெருசாக வந்துட்டு பிரான்ச்சஸ் வளர்றதுக்கு அந்த இடுக்குகள்லேருந்து பிரான்ச்சஸ் பெருசாக போகாது. அதனால இந்த இலைகளை நம்ம கட் பண்ணும்போது அந்த இலைக்கு இடுக்கில் அந்த பூ பிஞ்சு வர இடத்துலேருந்து மறுபடியும் ஒரு பிரான்ச்சஸ் போய் நமக்கு நல்லா படர ஆரம்பிக்கும். ஸோ படர எந்த அளவுக்கு வந்துட்டு கொடி வகைகளாக இருக்கட்டும் இல்லை செடியாக இருக்கட்டும் நல்லா படருதோ அப்போ தான் வந்துட்டு நமக்கு நம்ம எதிர்பார்த்த ஈல்டு அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ இன்கேஸ் நீங்கள் வந்து கத்திரியாக இருக்கட்டும், தக்காளி, வெண்டைக்காய், வெண்டைக்காயிலுமே இந்த மெத்தட் வந்து ரொம்ப எஃபெக்டிவான ஒரு ரிசல்ட் தரும் நமக்கு. நம்ம அந்த மேலே இருக்கக்கூடிய அந்த கணுவை கட் பண்ணி விட்டோம்னு வைங்களேன், அந்த சைட் பிரான்ச்சஸ்லேருந்து புதுசாக ஒரு பிரான்ச்சஸ் வரும். அது நம்ம வெண்டை ரகத்துலேயே வந்து பல கிளை வெண்டை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரகம் இருக்குது. இதே மாதிரி ஏன் அப்படின்னா அது ஒரு பிரான்ச்சஸில் உங்களுக்கு வந்து பல பிரான்ச்சஸ் வைக்கிறது தான் வந்து பலக்கிளை வெண்டைன்னு சொல்லுவாங்க. இந்த அந்த மெத்தடை வந்துட்டு நம்ம நார்மல் வெண்டைக்காய் செடியில் பண்ணாலுமே நமக்கு பல பிரான்ச்சஸ் வர மாதிரி பண்ணலாம். ஸோ இதுக்கு வந்து அந்த கட்டிங் மெத்தட் தான் முக்கியம். நம்ம வந்துட்டு ரொம்ப சன்னமான கொடியாக இருக்குது அப்படிங்கும்போது அந்த இலைகளை கட் பண்ணி விடுங்க. ஏதாவது செடி சின்ன செடியாக இருக்குது அப்படிங்கும்போது கீழே இருந்து அந்த ரெண்டு மூணு இன்ச்சுக்குள்ளே இருக்கக்கூடிய இலைகளை கட் பண்ணி விடுங்க. இல்லை நம்ம வந்து கொஞ்சம் நல்லா படற ஒரு ஒரு செடி தான் அப்படிங்கும்போது அந்த சுரக்காய் இதுக்கெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா நல்லா அந்த அந்த மேலேருந்தே நம்ம கட் பண்ணி விடலாம். அந்த கணு இருக்கு இல்லையா, ஸோ அந்த கிளைகள் இருக்கு அந்த கிளைகள் இருக்கு இல்லையா, அதுலேருந்தே கட் பண்ணி விட்டோம் அப்படின்னாலும் நமக்கு நல்ல வளர்ச்சி இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப எஃபெக்டிவான ரிசல்ட் தரும். Thank you.